மாநிலங்களவை உறுப்பினராக soniyagandhi தேர்வாகி உள்ள நிலையில் rahulgandhi Raebareli தொகுதியில் போட்டியிடுகிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன். rahulgandhi ஏற்கனவே வயநாடு தொகுதியில களமிறங்கியுள்ள நிலையில் தற்போது Raebareli தொகுதியிலும் போட்டியிடுகிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். இந்த மக்களவை தேர்தலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இரண்டு கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக மூன்றாவது மற்றும் நான்காவது கட்ட தேர்தல்களில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக களமிறங்கியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் rahulgandhi அவர்கள் தற்பொழுது Raebareli தொகுதியில் போட்டியிடுவார் என்று இன்று காலை அறிவிப்பானது வெளியானது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே இது குறித்த விவாதமானது தீவிரமாக சென்று கொண்டிருந்தது. Raebareli தொகுதியில் யார் போட்டியிடுவார்கள், குறிப்பாக அவருடைய தாயார் போட்டியிட்ட தொகுதி soniyagandhi அவர்கள் அந்த தொகுதியில் 2 முறை எம்பியாக இருந்திருக்கிறார். அந்த தொகுதியில் மீண்டும் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது rahulgandhi அவர்கள் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டு தற்பொழுது அவர் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக தனது தாயார் soniyagandhi மற்றும் சகோதரி பிரியங்கா காந்தி ஆகிய இருவருடன் சென்று தொண்டர்கள் படைசூழ ஊர்வலமாக சென்று தனது வேட்பு மனுவை தற்பொழுது அவர் தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் நடைபெற்ற இரண்டாவது கட்ட தேர்தலில் பார்த்தோமேயானால் rahulgandhi அவர்கள் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டார். ஏப்ரல் 26ஆம் தேதி இதற்கான வாக்குப்பதிவானது நடைபெற்றது. குறிப்பாக வயநாடு தொகுதியில் ஒரு மும்முனை போட்டியானது நிலவி வந்த சூழ்நிலையில், அதாவது குறிப்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் rahulgandhi, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ராஜா அவர்களுடைய மனைவி ஆனி ராஜா அவர்கள் போட்டியிட்டார். அதே போன்று பாஜக தலைவர் சுரேந்திரன் அவர்கள் போட்டியிட்டார். இது போன்ற ஒரு மும்முனை போட்டி நிலவிய வயநாடு தொகுதியில் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஐந்தாவது கட்ட தேர்தலானது Raebareli தொகுதியில் நடைபெறுகிறது. மே 20ஆம் தேதி இதற்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இன்றே கடைசி நாள் என்பதனால் தற்பொழுது rahulgandhi அவர்கள் அவர் சகோதரி மற்றும் தாயார் அவர்களோடு சென்று இன்றைய தினம் அவர் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்து அவர் தனது பிரச்சாரத்தை Raebareli தொகுதியில் தாக்கல் செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான பணிகளை அவர் துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தென்னிந்தியாவை பொறுத்தவரை வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு இருக்கிறார். அதே போன்று வட இந்தியாவில் ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களிடையே எழுந்தது. இதில் அவர் அமேதி தொகுதியில் போட்டியிடுவாரா அல்லது Raebareli தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற ஒரு மிகப்பெரிய விவாதம் நடைபெற்றது. கடந்த முறை அமேதி தொகுதியில் அவர் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். குறிப்பாக தற்பொழுது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி அவர்களிடம் அந்த வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் இதற்கு முன்பு அவர் அமேதி தொகுதி எம்பியாக இருந்திருக்கிறார். தற்பொழுது அவர் Raebareli தொகுதியில் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. வயநாடு தொகுதி எப்படி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையோ அதே போன்று Raebareli தொகுதியும் காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. அங்கு அவர் போட்டியிடுவது உத்தரப்பிரதேச காங்கிரஸ் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய வட இந்திய தொண்டர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியையும் உற்சாகத்தையும் எழுப்பியிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் Raebareli தொகுதியில் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. அவர் பின்வாங்கி இருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. வயநாடு மற்றும் Raebareli இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அவர் வரக்கூடிய காலங்களில் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் ஏதேனும் ஒரு தொகுதியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். அதில் எந்த தொகுதியை அவர் ராஜினாமா செய்ய போகிறார்? வயநாடு தொகுதியாக ஏற்கனவே இருந்து தற்பொழுது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய அந்த தொகுதியை ராஜினாமா செய்வாரா, அல்லது கட்சியை பலப்படுத்துவதற்காக அவர் Raebareli தொகுதி, அதாவது தனது தாயார் மற்றும் இந்திரா காந்தி உள்ளிட்டவர்கள் போட்டியிட்ட தொகுதி, காங்கிரஸ் கட்சியின் கோட்டை, ஒரு மிகப்பெரிய Raebareli தொகுதி மிகப்பெரிய ஒரு வரலாறை கொண்ட தொகுதி, அங்கு அவர் தனது வெற்றியை தக்க வைப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. தற்பொழுது அவர் அந்த Raebareli தொகுதியில் வேட்பு மனுவினை தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு 50 ஆண்டுகளாகவே அந்த தொகுதியில் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியின் கோட்டை என்றுதான் சொல்ல வேண்டும். 1996-98 மட்டுமே பாஜகவை சேர்ந்த ஒருவர் எம்பியாக அங்கு தேர்வானார். அதற்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் எல்லாம் பார்த்தோமேனால் இந்திரா காந்தி, அதே போன்று அருண் நேரு உள்ளிட்ட பெரோஸ் காந்தி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் போட்டியிட்ட ஒரு முக்கியமான தொகுதி. தனது தாயார் போட்டியிட்ட அந்த தொகுதியில் தற்பொழுது rahulgandhi அவர்கள் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அந்த தொகுதியை தக்க வைப்பாரா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அங்கு அவர் தீவிர பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று Raebareli தொகுதியில் soniyagandhi மற்றும் பிரியங்கா காந்தி அவர்களும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.